தற்போது கடலூரில் தடையை மீறி ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்பட்டுள்ளது. அது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஸ்ரீதரிடம் கேட்கலாம். ஸ்ரீதர், கடலூர்ல எந்த பகுதியில தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்தப்பட்டது? இதில் எத்தனை காளையர்கள் பங்கேற்றனர்?
காயத்ரி, கடலூர் அருகே உள்ள திருவந்திபுரம் மலையை ஒட்டியுள்ள பகுதியில் நாம் தமிழர் கட்சியினர் இன்று காலை ஜல்லிக்கட்டு போட்டிக்கு ஏற்பாடு செய்தார்கள். இந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்காக திண்டுக்கல் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து காளைகள் அழைத்து வரப்பட்டது. அதேபோல் தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு எங்கெல்லாம் நடக்குமோ அந்த பகுதியிலிருந்து வீரர்களும் இதில் கலந்து கொண்டார்கள். கடலூர் மாவட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த விழா என்பது இன்று காலை தொடங்கி கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம் தொடர்ந்து நடைபெற்றது. இந்த விழாவில் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட காளைகள் வந்து பங்கேற்றன. அதை அடக்குவதற்காக திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து 30க்கும் மேற்பட்ட வீரர்களும் இங்கு வந்தார்கள். இதை பார்க்க பொதுமக்கள் பெரும்பாலும் அங்கு குவிந்திருந்தார்கள். ஆனால் இது தடை இருப்பதனால் இந்த போட்டி என்பது ரகசியமாக நடத்தப்பட்டதாக சொல்லப்பட்டது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இது நாங்கள் ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். இது வந்து எங்கள் பாரம்பரிய விழா. இந்த பாரம்பரிய விழாவுக்கு நாங்கள் யாரிடமும் அனுமதி பெற வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் பாரம்பரிய காப்பதற்காக நாங்கள் இதை நடத்துகிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். இந்த போட்டி என்பது நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொள்ள இருந்ததாகவும், ஆனால் பல்வேறு காரணங்களால் அவர் கலந்து கொள்ளவில்லை என்றும், அடுத்த கட்டமாக மதுரையில் இதேபோல் தடையை மீறி நாங்கள் நடத்துவோம், அதை நாங்கள் தடையாக பார்க்கவில்லை, எங்கள் பாரம்பரியமாக பார்க்கிறோம். பாரம்பரியத்திற்கும் எங்கள் கலைக்கும் யாரும் தடை விதிக்க முடியாது என்ற ஒரு தகவலை தெரிவித்தார்கள். ஆனால் இது நீதிமன்றத்துக்கு எதிரானது என தற்போது காவல்துறையினர் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார்கள். காயத்ரி,
ஸ்ரீதர், ஜல்லிக்கட்டு எத்தனை மணிக்கு தொடங்கி எத்தனை மணி வரை நடைபெற்றது? எவ்வளவு நேரம் நடைபெற்றது? காவல்துறைக்கு எப்போது தெரிய வந்தது ஸ்ரீதர்?
குறிப்பாக இந்த விழா என்பது திண்டுக்கல்லிருந்து அவர்கள் மாடு அழைத்து வரப்பட்டது என்பது நேற்று இங்கு அழைத்து வரப்பட்டு தங்க வைக்கப்பட்டு அந்த காளைகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டார்கள். அதன் பிறகு அந்த பகுதியில் விழா என்பது இன்று காலை முதலே ஆரம்பிக்கப்பட்டது. 8 மணிக்கு தொடங்கிய இந்த விழா கிட்டத்தட்ட 9 9:30 வரைக்கும் தொடர்ந்து நடைபெற்றது. புதிய தலைமுறை செய்தி உடனடியாக அது வெளியிட்டதன் அடிப்படையில் காவல்துறை அதன் பிறகுதான் தெரிய வரும். அதன் பிறகுதான் இந்த விழா எங்கே நடக்குது என்று அவர்கள் தெரிய வந்து அதன் பிறகுதான் காவல்துறை சம்பந்தப்பட்ட இடத்திற்கு வந்தார்கள். பெரும்பாலும் விழா என்பது அங்கிருந்து முடிக்கப்பட்டு பெரும்பாலும் கலைந்து சென்று விட்டார்கள். அதன் பிறகு எங்கெல்லாம் அவர்கள் சென்று கொண்டிருந்தார்களோ அங்கெல்லாம் காவல்துறை அவர்களை துரத்தி துரத்தி தற்போது கைது செய்து வருகிறது. இந்த விழா என்பது நீதிமன்ற தடைக்கு எதிராக நடத்தப்பட்டதாகவும் அதனால் கைது செய்கிறோம் என அவர்கள் கைது செய்து வருகிறார்கள்.
இந்த விழா தொடர்ந்து நடைபெறும் என தற்போது நாம் தமிழர் தரப்பில் சொல்லப்படுது. தமிழகத்திலே முதல் முறையாக தடையை மீறி இந்த விழா என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த விழா தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்தில் நடைபெற்ற போவதாகவும், அடுத்த கட்டமாக மதுரையில் மிகப்பெரிய அளவில் இந்த விழாவை நடத்தப் போவதாகவும் நாம் தமிழர் அறிவித்திருக்கிறார்கள். இந்த விழாவுக்கு அடுத்தபடியாக கடலூரிலே இன்னொரு முறை நாங்கள் நடத்த திட்டமிட்டதாகவும் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். வசந்த்.
கடலூரில் தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்தப்பட்டு அதில் 10 பேர் கைதும் ஆகியிருக்கிறார்கள். இது தொடர்பான செய்திகள் வழங்கியமைக்கு நன்றி ஸ்ரீதர்.